உங்க வீட்ல கொசு தொல்லை அதிகமா இருக்கா? அப்போ இந்த இயற்கை வழிகளை ட்ரை பண்ணுங்க. பூச்சிகள்லயே கொசுக்கள் ரொம்பவும் எரிச்சல் ஊட்டக்கூடியது, அதே சமயம் ரொம்பவும் ஆபத்தானதும் கூட. ஏன்னா கொசுக்கள் பல ஆபத்தான நோய்களை மக்களுக்கு பரப்பக்கூடியது. பொதுவாவே மழை காலத்துலதான் கொசுக்களுடைய இனப்பெருக்கம் காலமா இருந்தாலும் கூட கோடை காலத்திலையும் கொசுக்கள் அதிகமா கடிக்கிறத நம்மள பலரும் பார்த்திருப்போம். உங்க வீட்ல கொசு தொல்லை அதிகமா இருக்கா? இந்த கொசு பிரச்சனையில இருந்து விடுபட கடைகள்ல விற்கப்படுற ஏராளமான கொசு விரட்டி பொருட்களை வாங்கி வீட்டுல வச்சா கொசுக்கள் சாகுற மாதிரியோ இல்ல கட்டுப்படுறது மாதிரியாவோ கொஞ்சம் கூட தெரியல. அதுக்கு பதிலா இதை பயன்படுத்துற நமக்கு தான் மூச்சு திணறல், மூக்கடைப்பு மாதிரியான சுவாச பிரச்சனைகள் ஏற்படுது. உங்களுக்கு சுவாச பிரச்சனைகள் இருந்து கொசு விரட்டிகளை பயன்படுத்த முடியாத நிலைமையில நீங்க இருந்தீங்கன்னா இயற்கை வழிகளை மேற்கொள்ளலாம். ஏன்னா சில இயற்கை வழிகளானது கொசுக்களை வீட்டுக்குள்ள வரவிடாம தடுக்கும் ஆற்றலை கொண்டது. இப்போ கொசுக்களை விரட்டவும் கட்டுப்படுத்தவும் உதவும் சில இயற்கை வழிகளை பார்க்கலாம் வாங்க. அதுல முதலாவது கற்பூரம். கொசுக்களை கட்டுப்படுத்த கற்பூரம் பெரிதும் உதவிகரமா இருக்கு. அதுக்கு மாலை வேளையில வீட்டுல ஜன்னல் மற்றும் கதவை மூடி கற்பூரத்தை ஏத்தி வைக்கணும். இல்லைன்னா ஒரு பெரிய பவுல்ல தண்ணி பிடிச்சு கற்பூரத்தை அதுல போட்டு வீட்டுடைய மூலை முடுக்குகள்ல இதை வைக்கலாம். இதனால இந்த கற்பூரத்தின் வாசனையால கொசுக்கள் வீட்டுக்குள்ள வராது. அடுத்தது பூண்டு. பூண்டுல உள்ள சல்பரின் வாசனை பூச்சிகளுக்கு சுத்தமா பிடிக்காது. அதுவும் வீட்டுல கொசு தொல்லை அதிகமா இருக்கும்போது பூண்டு பற்கள்ல தட்டி தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு இறக்கி ஒரு ஸ்ப்ரே பாட்டில்ல அதை ஊத்தி கொசுக்கள் நுழையிற இடத்துல தெளிச்சு விட்டீங்கன்னா இதனால கொசுக்கள் கட்டுப்படும். அடுத்தது எலுமிச்சை கிராம்பு. கொசு பிரச்சனைக்கு எளிய முறையில தீர்வு காண நினைச்சா வீட்ல நம்ம கிச்சன்ல இருக்கிற எலுமிச்சையை எடுத்து ரெண்டா வெட்டி அதுக்குள்ள அங்கங்க கிராம்புகளை சொருகி அத கொசுக்கள் நுழையிற ஜன்னல் கதவு மாதிரியான இடங்கள்ல வச்சா வீட்டுக்குள்ள கொசுக்கள் நுழையாது. அடுத்தது காஃபி பவுடர். நம்ம வீட்டு சமையல் அறையில உள்ள காஃபி தூள் கூட கொசு பிரச்சனைய தடுக்கும். அதுக்கு உங்க வீட்டை சுத்தி இருக்கிற நீர் தேங்கின இடங்கள்ல காஃபி தூளை தூவி விடுங்க. இதனால கொசு முட்டைகள் மட்டும் இல்லாம பிற பூச்சிகள் இருந்தாலும் அதுவும் அழிஞ்சு போகும். அடுத்தது லாவெண்டர் எண்ணெய். நல்ல நறுமணத்தை கொண்ட லாவெண்டர் எண்ணெயின் வாசனை கொசுக்களுக்கு சுத்தமா பிடிக்காது. அதனால வீட்டுக்குள்ள கொசுக்கள் நுழையாம இருக்கணும்னா லாவெண்டர் எண்ணெய வீட்ல அங்கங்க தெளிச்சு விடுங்க. கொசுக்கள் உங்களை கடிக்காம இருக்கணும்னா கொஞ்சம் லாவெண்டர் எண்ணெய உங்களுடைய ஸ்கின்லையும் பூசிக்கலாம். அடுத்தது புதினா. கொசுக்களுக்கு புதினாவுடைய ஸ்மெல் சுத்தமா பிடிக்காது. அதனால புதினா இலைகள் வீட்ல இருந்தா அதை ஒரு பவுல்ல போட்டு வீட்ல நம்ம ரூம்ல அங்கங்க வைக்கலாம். அடுத்தது துளசி இலைகள். துளசி இலைகள் நல்ல நறுமணம் கொண்டது. ஆனா அந்த வாசனை பூச்சிகளுக்கு சுத்தமா பிடிக்காது. அதனால வீட்ல கொசுக்கள் அதிகமா வரக்கூடாதுன்னா துளசி செடிகளை வீட்டு வாசல்ல வைக்கலாம்.